திமுக ஆட்சி என்றாலே மணல் கொள்ளை, ரேஷன் அரிசி கடத்தல், வெடிகுண்டு கலாச்சாரம், கொலை, கொள்ளை, பாலியல் துன்புறுத்தல், போதைப் பொருள் விற்பனை, கள்ளச்சாராய விற்பனை ஆகியவை தலைவிரித்து ஆடும் என்பதை அறிவார்ந்த தமிழக மக்கள் எளிதில் அறிவார்கள். கடந்த மூன்று ஆண்டு கால திமுக ஆட்சியில் சிலரின் சுயநலத்திற்காக தமிழ்நாட்டின் கனிம வளம் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கு. புரட்சி தலைவி அம்மா அவர்களின் ஆட்சி காலத்துல சட்டவிரோதமா மணல் எடுக்கிறத உடனே நிறுத்துற வகையில மணல் குவாரிகளை பொதுப்பணித்துறை மூலம் மேற்கொள்ள ஆணையிட்டாங்க. இப்போ மணல் குவாரிகள் பொதுப்பணித்துறையின் கட்டுப்பாட்டுல இருந்தாலும் சட்டவிரோதமா அளவுக்கு மீறி மணல் அள்ளப்படுறது தொடர்பா பத்து மாவட்ட ஆட்சித் தலைவர்களை அமலாக்கத்துறை விசாரிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு. இந்த உத்தரவை எதிர்த்து தமிழக அரசு மனு அளித்துள்ள சம்பவம் ஆளும் கட்சியினருடைய அமோக ஆதரவோட மணல் கொள்ளை தமிழ்நாட்டுல நடைபெறுதுங்கிறது நிரூபிக்கப்பட்டிருக்கு. மணல் கொள்ளையை தடுக்கிறதுக்காக வெட்டி கொல்லப்பட்ட சம்பவம், படுகாயமடைந்த சம்பவம், கொலை முயற்சி சம்பவம் போன்றவை அரங்கேறியிருக்கு. அந்த வகையில அண்மையில புதுக்கோட்டை மாவட்டம் இலுப்பூர் வட்டம் வளையப்பட்டி பகுதியில மணல் கடத்தலை தடுக்க கோட்டாட்சியர் மற்றும் இதர அரசு அதிகாரிகள் மீது கொலை முயற்சி நடத்தப்பட்டிருக்கு. கோட்டாட்சியர் மீதே தாக்குதல் நடத்த முயற்சிக்கிறாங்கன்னா அந்த அளவுக்கு ஆளும் கட்சியுடைய ஆதரவு அவங்களுக்கு இருக்கு. மக்கள் நலன், நாட்டு நலன் இது போன்ற விஷயங்களை கருத்துல கொண்டு மணல் கொள்ளையில ஈடுபடுறவங்க மேல கடும் நடவடிக்கை எடுத்து இனிவரும் காலங்கள்ல மணல் கொள்ளை நடைபெறாம பார்த்துக்கொள்ள நடவடிக்கை எடுக்க வேணும்னு, அரசு அதிகாரிகளுக்கு உரிய பாதுகாப்பை வழங்க வேணும்னு முதலமைச்சர் அவர்களை AIADMK தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவோட சார்பில் கேட்டுக்கிறோம்.